Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஈவினிங் ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா, அதாவது இந்த மழை பெய்கிற டைமில் சுட சுட ஒரு தக்காளி சாதம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ராத்திரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நம்ம தக்காளி சாதம் செய்யக்கூடாது. ரொம்ப ஈஸியாக இருக்கணும், பட் டேஸ்ட் நல்லா இருக்கணும். அப்படி ஒரு அல்டிமேட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்லேயே கொஞ்சம், அதாவது நம்ம வீட்டில் டெய்லி நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி தான் போட்டிருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எதுவுமே எடுக்கல. சாதாரணமாக வீட்டில் ரெகுலராக நீங்கள் வந்து சாதம் வடிக்கிற அந்த ரைஸ் தான். நீங்கள் அது பச்சரிசியோ புழுங்கலரிசியோ அது எது வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக தான் இருக்கும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு என் டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு குக்கரில் வச்சு நான் ஆஃப் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சம் குக்கர் சூடானோடனையும் நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் நிறையா இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஆயில் முதல்ல ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானோடனே நான் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு காமிக்கட்டா பாருங்க. இது என்ன இந்த மாதிரி இது வந்து எனக்கு வந்து ரொம்ப எங்கள் வீட்டில் பிடிக்காது. ஸோ எப்போவுமே வந்து நான் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கும் போது இந்த வாசனை பொருட்களை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன். உங்களுக்கு ஒரு வேளை இந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னு சொன்னால் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, இல்லை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அது உங்களுடைய சாய்ஸை பொறுத்து. பட்டை வந்து நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வந்து ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டிருக்கேன், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக இந்த இது என்னதுப்பா, இல்லை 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 ஐயோ மறந்து போச்சு, டக்குன்னு வாயில் வர மாட்டேங்க. இது வந்து கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு சோம்பு எடுத்திருக்கேன். இதை முதல்ல போட்டுக்கலாம். ஓகே, போட்டுட்டு ரெண்டே ரெண்டு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி. ஏன்னா நான் ரெண்டே ரெண்டு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு ரெண்டே ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் பல்லாரி, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் வந்து நல்லாயிருக்கும். நம்ம சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இது வந்து நல்ல சூடாக சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டோன்னே. இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா டக்குன்னு கொஞ்சம் வதங்குறது ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இது வதங்கும் போதே எப்போவுமே எந்த ஒரு டிஷ் செய்யும் போதும் கொஞ்சம் ஒரே ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து எங்களுக்கு பிடிக்கும். அதனால் எப்போவுமே எந்த ஒரு டிஷ் செஞ்சாலும் பச்சை மிளகா போட்டுக்குவேன். அதை ஒரே ஒரு ரெண்டாக உடை மடி இப்படி உடச்சி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வதங்கட்டும். நான் வந்து நான் ரெண்டு இந்த பாருங்க ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன் கழுவி. இப்போ அதுக்கு ஒரு டம்ளர்னா ரெண்டு தக்காளி. ஓகேயா, ரெண்டு டம்ளர், அதனால நாலு தக்காளி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை பிகினர்ஸாக இருந்தால் எவ்வளோ போடணும், எத்தனை தக்காளி போடணும்னு நினைக்கிறீங்களா? நல்லா ஒரு பெரிய தக்காளி ஒரு சின்ன தக்காளி, அது மாதிரி நாலு தக்காளி எடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணிட்டு இருக்கவும் வெங்காயம் வதங்கவும் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சிருக்க தக்காளி உள்ள ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து வெங்காயம் தக்காளி வதங்குறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது. அது வெங்காயம் தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, இது வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஹையில் வச்சே வதக்குங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு, போட்டு நல்லா வதக்கணும். வதங்கின பிறகு காமிக்கிறேன். இப்போ பாருங்களேன், வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வரணும். ஓகே, இந்த கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துட்டுன்னா உங்களுக்கு வந்து தக்காளி சாதம் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணணும். இது கூட நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டாச்சு. கூடவே கரம் மசால் பவுடர் இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சமாக தான் நான் சேர்ப்பேன். ஏன்னா நான் சொன்னேன்ல, ரொம்ப எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓகே ஆகும், பட் கரம் மசாலா அந்த இதெல்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டேன். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போதும். நான் வச்சுருக்க ஸ்பூன் ரொம்ப குட்டி ஸ்பூன். போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு பச்சை வாசனை போகிறதுக்கு லைட்டாக ஒரு வதக்கு. இப்போ நம்ம காரத்தூள்லாம் சேர்த்துக்க போகிறோம். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சம் போதும். இதில் நீங்கள் தனியாத்தூள் சேர்க்கலைன்னா விட்டுருங்க. ஆனால் ஆக்சுவலாக தனியாத்தூள் தேவையில்லை தான், இல்லை இருந்தாலும் இல்லை இல்லை கொஞ்சமாக இது ஒரு ஃப்ளேவருக்கு தான். வேண்டாம்னா நீங்கள் விட்டுருங்க. ஓகே, வெறும் தனி மிளகாய் போட்டாலே உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். எல்லாமே தூள்லாம் சேர்த்தாச்சு. இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு இது ஆப்ஷனல் தான். கொத்தமல்லி இலையெல்லாம் இதில் கட்டாயம் போடணும்னு கிடையாது. என்கிட்ட இருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் கொஞ்சம் போடுறேன். ஆக்சுவலாக இது கொத்தமல்லி தூள் நீங்கள் விட்டுன்னா விட்டுடலாம், அவ்வளோதான். நம்மளுடைய நம்ம அந்த கிரேவி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம அரிசியை வந்து உள்ள தூக்கி போட்டுற வேண்டியதான். பார்த்துக்கோங்க, கிரேவி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அரிசியை தூக்கி உள்ளே போடுங்க. நான் வந்து கரெக்டாக ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டு டம்ளர்னா நாலு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். ஏன்னா இது வந்து சாதாரண அரிசி. இப்போ நம்ம பாஸ்மதினா ஒன்றரை டம்ளர் போடுவோம். இது வந்து நாலு டம்ளர் ஊற்ற போகிறேன் தண்ணி. இதில் வேறு கொஞ்சம் தண்ணி இதில் இருந்துச்சா அந்த தண்ணி சேர்ந்து விட்டுருக்கு. கொஞ்சம் ஒரு மூணே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். குக்கர் விசில் வச்சு ஆஃப் பண்ண வேண்டியதான். நான் அளந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஊற்றணும், கொஞ்சம் எடுத்து. இந்த இந்த இது வந்து சுட சுட இருக்கும்போது அப்படி ஒரு மாதிரி தலை தலைன்னு இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும். உப்பு கட்டாயமாக காணாது. நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன், அப்புறமா பார்த்துக்கிறேன். ஏன்னா வதக்கும் போது நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம்ல, செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம வந்து தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். ஒரு கொதி அப்படி வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடிடுங்க. குக்கரை மூடிட்டு கரெக்டாக ஒரு விசில் வச்சுட்டு நான் சிம் பண்ணிடுவேன். ஆறு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுவேன். கரெக்டாக இருக்கும் எனக்கு. எத்தனை விசில் மட்டும் நான் பார்க்கவே மாட்டேன். எப்பவும் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு வேளை விசில் கணக்கில் மூணு நாலுன்னு வைப்பீங்களே, அந்த மாதிரி உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க.
உப்பு கரெக்டாக இருக்கு. ஒரு சிலர் வந்து இந்த கையில் வந்து நான் போட்டு டேஸ்ட் பண்ணுறேன்னா என்ன வந்து லெஃப்ட் ஹேண்டுமீங்க, லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட்லாம் கிடையாது. எனக்கு லெஃப்ட் ஹேண்டில் தான் பழக்கம். ஓகே, ஒரு சிலருக்கு ரைட் ஹேண்டில் பழக்கமாக இருக்கலாம். எனக்கு எப்போவுமே இந்த ரை லெஃப்ட் ஹேண்டில் தான் பழக்கம். ஸோ ஒரே ஒரு கொஞ்சம் சூடாகட்டும், குக்கரை மூடிட வேண்டியதான். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? வேறு நிறைய இன்க்ரீடியன்ஸு, புதினா கொத்தமல்லி எதுவுமே இதில் போடக்கூடாது. குக்கரில் ஒரு விசில் அப்படி சிம் பண்ணுங்க. சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். குக்கரை வந்து நம்ம ஆஃப் பண்ணி பாருங்க, குக்கர் ஆஃபில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி பாருங்க, இந்த இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கா. இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் தான் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்க, வாசனை அல்டிமேட்டாக இருக்குது. இது வந்து குக்கரில் நமக்கு பிடிக்கவும் செய்யாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இது சுட சுட இப்படி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ சாப்பிட்றோம்லாம் தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ சூடாக சாப்பிட்டே காமிச்சலாம். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் இதுதான். எங்கள் வீட்டில் நைட்டு செம்ம வாசனையாக இருக்கா? சாப்பிட்லாமாப்பா? கீழேருந்து ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் இந்த மாதிரி செஞ்சேன்னா ஒரு முட்டை அவிச்சிருவேன். அதே மாதிரி தயிர் பச்சடி போட்டு வைப்பேன். பட் பிள்ளைங்க வந்து முட்டையும் வேண்டாண்டாங்க, மத்தியானமே நிறைய சாப்பிட்டாச்சுன்னு சொல்லிட்டு முட்டையும் வேண்டாண்டாங்க, தயிர் பச்சடி வேண்டாண்டாங்க. ஸோ இன்றைக்கி பொட்டேட்டோவும் வெள்ளரிக்காவும் இருந்துச்சு. ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்திருக்கோம். இது வந்து ரொம்ப ஈஸி தான், பட் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக நீங்களும் உங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சூடாகட்டும், நான் சாப்பிட்டு காமிச்சிடுறேன். ரெடி பார்க்க. இப்போ செம்மையான சூடு, ஆனால் நல்ல ஒரு மழைக்கும் அந்த சுட சுட ஒரு தக்காளி சாதத்துக்கும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதை மாதிரி நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் ஆறுன பிறகு சாப்பிட்டு சக்கரை சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருப்பா. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி இது வந்து எவ்வளோ கஷ்டமே இருக்காது பாருங்களேன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத எனக்கு சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து நான் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்குறது வந்து lunch box recipe, lunch box recipe. இதை மாதிரி லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க, அது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரியா? Thanks for வாட்சிங்.